யாரு? ஷாராக்கு பிறந்தவன். ஷாராக்கு பிறந்தவன் எப்படி பிறந்தான் அப்படிங்கிறது முக்கியமா இருந்தது. அர்த்தம் புரிஞ்சா? ஷாராக்கு பிறந்தவன் எப்படி பிறந்தாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது பிரகாரமும் நாம கூட பிறந்திருக்கிறோமா இல்லையா? அப்படி பிறந்திருந்தாதான் நாம கூட என்னவோ வாரசரா இருக்க முடியும். அந்த விஷயத்தை பத்தி நாம இந்த காலையில் நேரத்தில் நம்ம கத்துக்க போறோம். அதுக்காக கலாத்தியர் நாலு இருபத்தி மூணு வாசிங்க. கலாத்தியர் நாலாவது அதிகாரம், கலாத்தியர் நாலாவது அதிகாரம்.
அடிமையானவனிடத்தில் பிறந்தவன் மாம்சத்தின்படி பிறந்தான்.
ம் ம்
சுயாதீனம் உள்ளவனிடத்தில் பிறந்தவன் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தான்.
ம் இசாக்கு எப்படி பிறந்தா? அப்படி வாக்தத்தம் படி பிறந்தார். புரியுதாம்மா? இசாக்கு எப்படி பிறந்தாரு? இசாக்கு தெரியுமல்ல? கர்த்தர் தேவன் அப்ராமிய ஊர்ல இருக்கும்போது என்ன பண்ணார்? அவரு அழைச்சார் இல்லையா? அப்ப அவருக்கு என்ன இல்ல? சந்ததி இல்ல. கர்த்தர் அவருக்கு என்ன பண்ணாரு? நீ நானும் காமிக்கிற தேசத்துக்கு நீ பயிர்பட்டு புறப்பட்டு வா, நான் உங்களோட சந்ததிய என்ன பண்ண போற? ஆகாச நட்சத்திரம் மாதிரி ஆக்க போற. உங்களோட சந்ததி இதா நீ பாக்குற இந்த தேசத்தை என்ன பண்ணுவாரு? இது என்ன பண்ணுவாங்க? சுதந்திரத்து கொள்ளுவேன். கர்த்தர் என்ன பண்ண அப்ராமுக்கு வாக்தானம் பண்ணாரு. அந்த வாக்தானம் மேல அப்ராம் என்ன பண்ணாரு? விசுவசித்தார். விசுவசித்து அவர் என்ன பண்ணாரு? அவர் ஊரிய நாட்டிய அவங்க சொந்தக்காரைய எல்லாத்தையும் விட்டு அடிச்சுட்டு என்ன பண்ணாரு? அவரு கிளம்பி பிரயாணம் ஆனாரு. புரியுது நம்ம சொன்னது? அப்ராம் பண்ண வாக்தானம் என்னன்னாக்க, நான் உங்களோட சொந்தத்தை என்ன பண்ண போறேன்? பெருகு பண்ணுவேன். இந்த தேசிய உங்களோட சொந்தத்துக்கு என்ன பண்ண போறேன்? நான் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு வாக்தத்தம் இருக்குது. நமக்கு சுவிசேஷம் மூலியமா நமக்கு என்ன வந்துச்சு? ஒரு வாக்தத்தம் வந்துச்சு. என்ன? ஒன்னாவது யோகான் ரெண்டு இருபத்தஞ்சு வாசிங்க. ஒன்னாவது யோகான் ரெண்டு இருபத்தஞ்சு.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
ஆ அவர் நம்மளுக்கு என்ன செஞ்ச வாக்குத்தத்தம்? நித்திய ஜீவன் அடைவியாய். இப்ப நம்ம எல்லாத்துக்கிட்ட கூட எந்த சுவிசேஷம் வந்துச்சு? என்ன நம்பி நீ ஞானஸ்தானம் எடுத்த, என்ன நம்பி கர்த்தர்கிட்ட வந்த? சரி, உதாரணத்துக்கு நாம உடம்பு சரியில்லாம வந்திருக்கலாம், ஏதோ கஷ்டத்துல வந்திருக்கலாம், அது வேற விஷயம். வேற ஞானஸ்தானம்ங்கிறது மாத்திரம் அது முடிஞ்சா கஷ்டத்துக்கு போ கஷ்டம் போகணுமனோ இல்லாட்டி இது எடுத்துக்கிட்டாக்க எனக்கு ஏதோ ஆசீர்வாதம் வருமுனோ மாத்திரம் அந்த நோக்கத்தோட மாத்திரம் நாம எடுக்கல, அந்த விஷயம் உங்களுக்கு சொல்லல, அது நான் நம்புறேன். அது விஷயத்துக்கு வரலாம். நம்ம கிட்ட வந்து சுவிசேஷம் என்ன? யாரைத்தே கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவசிக்கிறாங்களோ, என்னன்னு விசுவசிக்கிறோம் இயேசு கிறிஸ்துய? இயேசு கிறிஸ்து உண்மையான தேவன். அவர் உனக்காக பரலோகத்தை விட்டு மனுஷனோட சரீரம் தரித்து கொண்டு இந்த உலகத்துக்கு மனிதனா வந்தாரு. உனக்காக வந்தாரு. உனக்காக உங்களோட பாவத்தை எல்லாம் அவர் மேல போட்டுக்கிட்டு என்ன பண்ண, அந்த கல்வாரி சிலுவையில உனக்காக என்ன பண்ணுவாரு? அடிபட்டாரு. உங்களுக்காக அவர் என்ன பண்ணாரு? உயிரை கொடுத்தாரு. எதுக்கு? நீ ஒரு பாவி, பாவத்துல இருந்தாக்க நீ எங்க போவ? நரகத்துக்கு போவ. அந்த பாவத்தை விட்டடிச்சு பாவத்தை ஒத்துக்கிட்டு என்ன பண்ணி மனம் திரும்பி கர்த்தரையே உங்க சொந்த ரத்தத்திற்கா ஏத்துக்கிற அப்படிங்கிற சுவிசேஷம் கிட்ட வந்துச்சு. இந்த உண்மையான சுவிசேஷம். இந்த உலகமும் நாசமாக போகுது. உனக்காக என்ன இருக்குது? கர்த்தர் பரலோகத்தை அனுப்புற ஏற்பாடு பண்றார். அதுக்கு வரணும்னா நீ இயேசு கிறிஸ்து நம்பி மனம் திரும்பி பாவத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண, அவர்கிட்டயே வா. அதையும் நீ விசுவசித்த, அது என்ன பண்ண, அந்த வாக்குத்தத்தை என்ன பண்ணி விசுவசித்து பாவத்தை ஒத்துக்கிட்டு என்ன பண்ணி உண்மையா கண்ணீரோட கர்த்தாவே நான் ஒரு பாவி, நான் இன்னைக்கு இறந்து போயிட்டா நான் எங்க போவேன்? நரகத்துக்கு போவேன். என்னை நேசித்து எனக்காக பரலோகத்துக்கு இறங்கி வந்தீங்களே தேவா தேவனே, எனக்காக அந்த கல்வாரி சிலுவையில அப்ப வேதனை அனுபவிச்சீங்களே, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு பாவி, எனக்கு மன்னிப்பேன்னு கர்த்தாவே சகாயம் பண்ணுங்க அப்படின்னு என்ன பண்ண, கதறி கதறி கர்த்தர்கிட்ட கண்ணீரோட அழுது நம்ம பாவத்தை ஒத்துக்கிட்டு என்ன பண்ணோம், மனஸ்தாபனம் படும் போது பரிசுத்தாவி என்ன பண்ணுச்சு, நமக்குள்ள வந்து ஏன்னா ஒரு நூதன சுபாவத்தைய கொடுத்துச்சு, ஒரு நூத்தன சிருஷ்டிய அவர் வச்சனம் மூலியமா கொடுத்துச்சு. அப்ப இருந்து நீ என்ன ஆகுன, நூதனமா மனசு மாறி போச்சு, நூதன വ്യക്തിயா நீ என்ன பண்ண மாறுனது. இதுதான் உண்மையான என்ன திரும்பி பிறக்கிறது. திரும்பி ஆவி மூலியமா என்ன வருது? பிறக்கிறது. இந்த கர்த்தருக்குள்ள நீ மறுபடியும் ஜனிக்கிறது. இந்த விஷயம் இப்பேற்பட்ட ஒரு மனசோட யாரைத்தே வந்தாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்குது? உண்மையா கர்த்தரோட பிள்ளைங்களா இருக்கிற பாக்கியம் கிடைக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் நம்மளுக்கு என்ன இருக்குது தெரியுமா? எனக்காக பரலோகம் இருக்குது. என்னோட கர்த்தராக இயேசு கிறிஸ்து வாக்தானம் பண்ண தேசம் எனக்கு இருக்கிறது. அது இந்த உலக சம்பந்தமான தேசம் அல்ல, அந்த பரலோகம் இருக்குது எனக்கு அப்படிங்கிற என்ன பண்ண விசுவசித்து என்ன பண்ண, எனக்கு கூட என்ன வேணும்? ஞானஸ்தானம் வேணும் நீ வந்த. இது உண்மையான விசுவாசம், இல்லாட்டி அது வாக்தாத்தம்ங்கிறது. அப்ரஹாம்.